நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு ஒரு மஜாவான கில்மா படத்தோட கதையை தான் உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்கிறேன். இங்க பாருங்க, இவங்க தான் நம்ம படத்தோட ஹீரோயின். இவங்க பேரு ஜூலி. இதுதான் ஹீரோயினோட அப்பா. அவங்க வீட்டுல அவரோட ஃப்ரெண்டு ஜாக்கு கூட சீட்டு விளையாடுறாரு. ரொம்ப ரிஸ்கான ஒரு சூதாட்டம். இதுதான் ஹீரோயினோட அம்மா. இவங்களும் இங்க உட்காந்துக்கிட்டு புருஷனோட சூதாட்டத்தை பாக்குறாங்க. ஹீரோயினோட அப்பா சூதாட்டத்துல எல்லாத்தையுமே இழந்துடுறாரு. அவங்க வீடு, காரு, பங்களா, ஃபேக்டரி அப்படின்னு எல்லாத்தையுமே இந்த ஃப்ரெண்டு ஜாக்கு கிட்ட தோத்து போய் இழந்துடுறாரு. அப்படி இருக்கும்போது ஹீரோயின் அவளோட ரூம்ல இருந்து அப்பா கிட்ட பேசுறா. அப்பா நான் தூங்க போறேன், நாளைக்கு பார்க்கலாம், குட் நைட் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. ஹீரோயினோட குரலை கேட்டதும் அப்பாவோட ஃப்ரெண்டு ஜாக்குக்கு பயங்கரமா மூட் ஆகுது. அவளை எப்படியாவது மேட்டர் பண்ணணும்னு பயங்கரமா யோசிக்கிறான். டேபிள்ல ஹீரோயினோட போட்டோ ஒன்னு இருக்கு. அதை எடுத்து பாக்குறான். பாக்குறதுக்கும் செமையா இருக்கா, தேவதை மாதிரி இருக்கிறா. இன்னைக்கு எப்படியாவது இவளை மேட்டர் பண்ணணும் அப்படின்னு பயங்கரமா பிளான் பண்றான். அவளை போட்டோல பார்க்கும் போதே அவன் தம்பி நட்டுக்கிட்டு நிக்குது. உடனே ஹீரோயினோட அப்பா கிட்ட வந்து பேசுறான். எல்லாத்தையுமே இழந்துட்டோம்னு கவலைப்படாத, நீ இழந்தது எல்லாத்தையுமே நான் திருப்பி கொடுத்துடுறேன். ஆனா நீ எனக்காக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும், அதுவும் இன்னைக்கு நைட்டு மட்டும் நீ எனக்கு ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு இந்த ஃப்ரெண்டு சொன்னதும் ஹீரோயினோட அப்பா அது என்னது அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு இந்த ஃப்ரெண்டு சொல்றான், அது ஒண்ணும் இல்லடா, இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா உன் பொண்ணு கூட நான் மஜாவா இருக்கணும், அதுக்கு மட்டும் நீ ஒத்துக்கிட்டா நீ இழந்த எல்லா விஷயத்தையும் நான் உனக்கு திருப்பி கொடுத்துருவேன் அப்படின்னு இந்த ஃப்ரெண்டு சொன்னதும் ஹீரோயினோட அப்பாவுக்கு வந்தது பாரு கோபம். வாத்த எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இப்படி பேசுவ, மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போடா அப்படின்னு பயங்கரமா கத்துறாரு. அதுக்கு இந்த ஃப்ரெண்டு சொல்றான், நான் உனக்கு உதவி தான் செய்யறேன், உன்னோட வீடு, காசு, செல்வாக்கு எல்லாமே போயிடுச்சு, நாளையிலிருந்து நீ என்ன பண்ண போற, குடும்பத்தோட எல்லாருமே ரோட்ல இறங்கி பிச்சை எடுக்க போறீங்களா, நீ பண்ண தப்புக்காக உன் குடும்பம் எதுக்கு கஷ்டப்படணும், நீ அவங்கள பத்தி யோசிச்சு பாரு, இன்னைக்கு ஒரே ஒரு நைட்டு மட்டும் தானே, நீ அதை அப்படியே கண்டுக்காம விட்டுட்டேன்னு வச்சுக்கோ, நீ இழந்தது எல்லாமே உனக்கு திரும்ப கிடைக்கும், உன் குடும்பம் ஏழையாகி ரோட்டுக்கு வந்து பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, நல்லா யோசிச்சு பாரு அப்படின்னு இந்த ஃப்ரெண்டு சொன்னதும் ஹீரோயினோட அப்பா நல்லா யோசிச்சுட்டு சொல்றாரு, நீ வேற எது வேணாலும் கேளுடா, என் பொண்டாட்டியை வேணாலும் கேளு, நான் தரேன், ஆனா என் பொண்ணை கேட்காத, அது ரொம்ப ஓவர், அதுக்கு எந்த அப்பனும் ஒத்துக்க மாட்டான், புரிஞ்சுக்கோ, என் வீட்டுல இருக்கிற என்ன வேணாலும் கேளு, என் பொண்ணை மட்டும் கேட்காத அப்படின்னு இந்த அப்பன் பயங்கரமா கெஞ்சி பாக்குறான். ஆனா இந்த ஃப்ரெண்டு அதெல்லாம் காதுலயே வாங்கிக்க மாட்டான். சரி சரி நான் கிளம்புறேன், உன்னை உதவி பண்ணலாம்னு பார்த்தேன், ஆனா உனக்கு எதுவுமே புரியல, நீங்க மூணு பேரும் நாளையிலிருந்து நல்லா பிச்சை எடுங்க, அப்பதான் நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லி இந்த ஃப்ரெண்டு ஜாக்கு ரொம்ப கோவமா கிளம்புறான். உடனே ஹீரோயினோட அப்பா சொல்றாரு, சரி சரி நில்லு நில்லு போவாத, நீ சொல்றபடியே நான் செய்யறேன், நீ சொல்றபடியே நான் கேட்கறேன், ஒரே ஒரு ராத்திரி மட்டும் தானே, பரவாயில்ல, இது வெளியே யாருக்குமே தெரியக்கூடாது, என் செல்லத்தை அழ வச்சிடாதடா, ரொம்ப மெதுவா பண்ணு சரியா, முரட்டுத்தனமான மேட்டர்லாம் அவ தாங்க மாட்டா, உன் காலில் விழுந்து கேட்கறேன், தயவு செய்து அவளை அழ வச்சிடாத, மெதுவா பண்ணு அப்படின்னு ஹீரோயினோட அப்பா இந்த டீலுக்கு வேற வழி இல்லாம பல்ல கடிச்சுக்கிட்டு ஒத்துக்கிறாரு. ஹீரோயினோட அம்மாவும் இவங்க பேசுறது எல்லாத்தையுமே கேக்குறாங்க. ஐயோ இவன் மேட்டர் பண்றதுக்கு முன்னாடி நல்லா சரக்கு வேற அடிக்கிறானே, நம்ம பொண்ணு நிலைமை என்ன ஆக போகுது அப்படின்னு இவங்களும் பயங்கரமா பயப்படுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஹீரோயினோட அப்பா மனசு மாறி இவங்க மேட்டர் பண்ணிட்டு இருக்கும்போது நடுவுல வந்து டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிறதுக்காக அவரோட கைய அப்படியே பின்னாடி பக்கமா வச்சு அந்த சேர்லயே அப்படியே கட்டி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த ஜாக்கு மெதுவா ஹீரோயினோட ரூமுக்கு வரான். இங்க வந்து பார்த்தா ஹீரோயின் அப்படியே அசந்து தூங்குறாங்க. தூங்கும் போது அப்படியே தேவதை மாதிரி இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோயினோட அப்பா அவரோட பொண்டாட்டியை பார்த்து, என் கையில இருக்கிற கட்டை அவுத்து விடு, என் மனசு கேட்கல, நான் ஒண்ணுமே யோசிக்காம அவசரப்பட்டு அந்த டீலுக்கு ஒத்துக்கிட்டேன், மன்னிக்க முடியாத ரொம்ப பெரிய ஒரு தப்பு செஞ்சுட்டேன், நம்ம பொண்ணை காப்பாத்தணும், என் கையில இருக்கிற கட்டை அவுத்து விடு அப்படின்னு பொண்டாட்டி கிட்ட சொல்றாரு. ஆனா பொண்டாட்டி முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அது ஏன்னா ஹீரோயினோட அம்மாவால சொகுசான வாழ்க்கைய தியாகம் பண்ண முடியல. இப்ப போய் அந்த மேட்டரை தடுத்தோம்னா உங்க ஃப்ரெண்டு நம்ம வீடு, பங்களா, காரு எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுவாரு, நம்ம நடு தெருவுக்கு வந்துருவோம், அதனால என்ன மன்னிச்சிடுங்க, இன்னைக்கு ஒரு நைட்டு மட்டும் தானே, இதை அப்படியே கண்டுக்காம விட்டுருங்க அப்படின்னு ஹீரோயினோட அம்மா சொல்றாங்க. இங்க பார்த்தா ஜாக்கு மெதுவா நடந்து வந்து ஹீரோயின் பக்கத்துல உட்கார்றான். மெதுவா அவ முடிய தொட்டு பாக்குறான். யாரோ நம்மள தொட்டு பாக்குறாங்க, நம்ம பக்கத்துல உட்கார்றாங்க அப்படின்னு ஹீரோயினும் பயந்து அப்படியே எழுந்துக்கிறான். டேய் கிழவா, யாரா நீ அப்படின்னு ஹீரோயின் பயங்கரமா சத்தம் போடுறா. அதுக்கு ஜாக் சொல்றான், என் பேரு ஜாக்கு, நான் உங்க அப்பாவோட ஃப்ரெண்டு, பக்கத்து ரூம்ல நானும் உங்க அப்பாவும் சூது விளையாடணும், உங்க அப்பா என்கிட்ட தோத்து போயிட்டாரு, எல்லாத்தையுமே அவர் இழந்துட்டாரு, இந்த வீடு, உங்க பங்களா, ஃபேக்டரி, காரு, காசு அப்படின்னு எல்லாத்தையுமே அவர் இழந்துட்டாரு. உன் கூட விடிய விடிய மஜாவா இருக்க விட்டார்னா இழந்தது எல்லாத்தையுமே உங்க அப்பா கிட்ட திருப்பி கொடுத்துறேன் அப்படின்னு அவர்கிட்ட ஒரு டீல் போட்டுட்டு தான் இங்க வந்திருக்கிறேன். அதனால நீ எந்த பிரச்சனையும் பண்ணாம அமைதியா நான் சொல்றது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு நான் சொல்றது எல்லாத்தையுமே செஞ்சா உனக்கும் நல்லது, உங்க குடும்பத்துக்கும் நல்லது. நம்ம விடிய விடிய நிறைய மஜாவான விளையாட்டுகளை விளையாட போறோம். நானும் நிறைய பிளான் பண்ணிக்கிட்டு வந்திருக்கிறேன். இதுக்கு எல்லாத்துக்குமே நீ ஒத்துழைச்சு போனா எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தா முடியும். நீ பிரச்சனை பண்ணா இந்த ராத்திரி உனக்கு ரொம்ப நரகமா இருக்கும். என்ன இருந்தாலும் நான் செய்ய போறத யாராலையும் தடுக்க முடியாது. இந்த மஜாவான விளையாட்டுகள் உனக்கு இன்பமா வேணுமா இல்ல நரகமா வேணுமா அப்படின்றது உன்னோட கையில தான் இருக்கு அப்படின்னு இந்த ஜாக்கு சொன்னதும் ஹீரோயினுக்கு அப்படியே தூக்கி வாரி போடுது. அவன் சொல்றது எதுவுமே அவளால நம்பவே முடியல. அவளுக்கு அப்படியே வேர்த்து ஊத்துது. அவளோட இதயம் படபடபடன்னு அடிக்குது. ஜாக்கோட கண்ணை பார்த்ததுமே இவன் ஒரு உலகமகா வெறியன் அப்படின்னு ஹீரோயினுக்கு புரியுது. ஒரு சைக்கோ கிட்ட வசமா மாட்டிக்கிட்டோமே, இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா நம்ம எப்படி தாக்கு பிடிக்க போறோம் அப்படின்னு யோசிச்சு என்ன பண்றதுன்னு தெரியாம ஹீரோயின் திரு திரு திருன்னு முழிக்கிறா. இவன் சொல்றதை எல்லாத்தையுமே கேட்டுட்டு ஹீரோயின் சொல்றா, அதெல்லாம் முடியாது, நீங்க பொய் சொல்றீங்க, எங்க அப்பாவை பத்தி எனக்கு தெரியும், இது மாதிரி கேவலமான டீலுக்கெல்லாம் அவர் ஒத்துக்க மாட்டாரு, அவர் இப்படி சொல்லியிருக்கவே மாட்டாரு, நீங்க பொய் சொல்றீங்க, மரியாதையா என் ரூமை விட்டு வெளியே போங்க அப்படின்னு ஹீரோயின் பயங்கரமா கத்துறா. அதெல்லாம் கேட்டுட்டு ஜாக் சொல்றான், நான் சொல்றது பொய் இல்லம்மா, நான் உண்மையை தான் சொல்றேன். சூதாட்டத்துல உங்க அப்பா என்கிட்ட தோத்து போயிட்டாரு, இந்த வீடு இந்த ரூமு எல்லாமே என்னோடது. இப்போ நான் சொல்றத நீ நம்பலனா நீயே போய் உங்க அப்பா கிட்ட கேட்டுக்கோ, அவரு இந்த ரூமுக்கு வெளியே தான் உட்காந்துட்டு இருக்காரு, வேணும்னா நீ போய் கேட்டுட்டு வா அப்படின்னு ஜாக்கு ரொம்ப கான்பிடன்ஸா சொன்னதும் இவன் உண்மையா தான் சொல்றான் அப்படின்னு ஹீரோயினுக்கு புரியுது. இவன் பேசுறது பொய்யா இருந்தா நீ போய் வெளியே போய் கேட்டுட்டு வா அப்படின்னு அவன் கண்டிப்பா சொல்லவே மாட்டான். நம்ம அப்பா சூதாட்டத்துல தோத்துட்டாரு, அவர் இழந்த எல்லாத்தையுமே திருப்பி வாங்குறதுக்காக இது மாதிரி ஒரு கேவலமான டீல் ஒன்னு போட்டிருக்காரு அப்படின்னு இவ இப்ப நம்புறா. சரி, வேற வழி இல்ல, இவன் சொல்றது எல்லாத்தையுமே செஞ்சுதான் ஆகணும், இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா இவன் கூட ரொம்ப மஜாவான விளையாட்டுகளை விளையாடணும் அப்படின்னு அவளோட கேவலமான விதியை அவ ஏத்துக்கிறா. சரி, நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்யறேன், எங்க குடும்பத்தை நடு தெருவுக்கு கொண்டு வந்துடாதீங்க, உங்களோட கில்மாவான விளையாட்டுகளை ஆரம்பிங்க, நான் எல்லாத்துக்குமே தயாரா இருக்கிறேன் அப்படின்னு ஹீரோயினும் ஜாக்கோட எல்லா கில்மாவான ஆசைகளுக்கும் ஒத்துக்கிறான். ஜாக்கு உடனே போய் ஒரு சின்ன பவுல்ல பாலை ஊத்தி அதை தரையில கொண்டு வந்து வைக்கிறான். ஹீரோயினுக்கும் இதெல்லாம் பார்த்து ஒண்ணுமே புரியல. என்னடா இவன் ரொம்ப பெரிய சைக்கோவா இருப்பான் போல, முதல் ரவுண்டே ரொம்ப வில்லங்கமா இருக்கே, இதை வச்சு என்ன பண்ண போறான் அப்படின்னு ஹீரோயினும் பயங்கரமா யோசிக்கிறான். உடனே ஜாக்கு ஹீரோயினை பார்த்து சொல்றான், அங்க கீழே வச்சிருக்கிற அந்த பாலை ஒரு பூனை மாதிரி நீ அதை குடிக்கணும் அப்படின்னு ஹீரோயின் கிட்ட சொல்றான். அவ்வளவுதானா, இது ரொம்ப சிம்பிள் விளையாட்டு அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு ஹீரோயினும் முட்டி போட்டுக்கிட்டு பூனை மாதிரி அந்த பாலை குடிக்கிறா. அவ அப்படி குடிச்சிட்டு இருக்கும்போது ஜாக்கு மெதுவா சத்தமே போடாம பின்னாடி பக்கமா வந்து ஒரு எச்சரிக்கையும் கொடுக்காம ஒரே ஷாட்ல அப்படியே உள்ள சொருறான். அவன் குத்துன குத்துல ஹீரோயின் அவ குடிச்ச பாலை அப்படியே வாந்தி எடுக்கிறா. என்னடா இது ஒரு சைக்கோத்தனமான விளையாட்டா இருக்கே, இவன் ஒரு உலகமகா சைக்கோவா இருப்பான் போல, வாத்த இவன் கிட்ட போய் மாட்டிக்கிட்டோமேன்னு ஹீரோயினும் தேம்பி தேம்பி அழுவுறா. இவன் ஒரு வயசான அங்கிள், இவனை அசால்ட்டா ஹேண்டில் பண்ணலாம்னு பார்த்தா இவனோட முதல் விளையாட்டு இவ்வளவு ஆபத்தா இருக்கேன்னு ஹீரோயினும் அப்படியே மிரண்டு போறா. இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா இவன் கூட எப்படிதான் தாக்கு பிடிக்க போறேன்னு ஒண்ணுமே தெரியலையேன்னு அப்படியே தலையில அடிச்சுக்கிறா. அடுத்தது என்ன பண்ணலாம்னு இவளுக்கு யோசிக்கிறதுக்கு ஒரு செகண்ட் கூட டைம் கொடுக்காம அவன் பாட்டுக்கு பின்னாடி இருந்துகிட்டு வெளுத்து வாங்குறான். போதும் விட்டுருங்கன்னு அவ எவ்வளவு கத்தியும் கேட்காம இறுக்கி பிடிச்சுக்கிட்டு நிறுத்தாம ஷாட்டு போடுறான். இப்ப முடியும் இப்ப முடியும்னு பார்த்தா ரன்னிங் ரேஸ்ல ஓடுற குதிரை மாதிரி நிறுத்தாம விளையாடுறான். அப்படியே ரொம்ப நேரம் விதவிதமான ஆங்கிள் அடிச்சு துவைச்சு ஒரு வழி ஆக்குறான். அப்படியே முதல் ரவுண்டு முடிஞ்சு ரெண்டாவது ரவுண்டுக்காக புதுசா ஒரு விளையாட்டு விளையாடலாம் அப்படின்னு சொல்றான். அது என்னன்னா, காட்டுல பல பல மிருகங்கள் எப்படியெல்லாம் மேட்டர் பண்ணுமோ அப்படியெல்லாம் நானும் ட்ரை பண்ண போறேன், ரொம்ப மஜாவா இருக்கும், ரொம்ப நாளா இப்படி பண்ணணும்னு நானும் பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஆனா அதுக்கேத்த சரியான ஒரு ஆளு இது வரைக்கும் அமையல. ஆனா உன்னை பார்க்கும்போது அந்த விளையாட்டை விளையாடணும்னு எனக்குள்ள ரொம்ப ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டாவது ரவுண்ட மங்களகரமா ஆரம்பிக்கிறான். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பாத்ரூமுக்கு போய் ஏதோ ஒரு மர்மமான ஒரு மருந்தை ஒண்ணு சாப்பிட்டுட்டு வரான். அதை சாப்பிட்ட உடனே இவன் தம்பி கடப்பாறை மாதிரி நிக்குது. அதை பார்த்ததும் ஹீரோயின் அப்படியே மிரண்டு போறான். என்னடா இது, இது எப்படிடா இவ்வளவு பெருசாச்சு, இவன் உள்ள போய் என்னடா பண்ணிட்டு வந்தான், ஐயோ இவன் யாரு, இவன் எப்படிப்பட்டவன், எதுவுமே யோசிக்காம அவனோட எல்லா கில்மா விளையாட்டுக்கும் ஒத்துக்கிட்டோமே, இனிமே இவன் என்னெல்லாம் பண்ண போறான்னு தெரியலையே, இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா இவன் கிட்ட வசமா மாட்டிக்கிட்டோம், விடியற வரைக்கும் உயிரோட இருக்கிறதே பெரிய விஷயம் போல இருக்கு, ஐயோ அப்படின்னு ஹீரோயின் இவனை பார்த்து பயப்படுறத இவனும் கவனிக்கிறான். அவ பயப்படுறத பார்க்கும்போது இவனுக்கு பயங்கரமா மூடாகுது. அவனுக்குள்ள ஒரு புதுவிதமான ஒரு வெறி ஒண்ணு ஏறுது. அதுக்கப்புறம் என்ன, அவன் பிளான் பண்ண மாதிரியே காட்டுல பல பல மிருகங்கள் எப்படி பண்ணுமோ அது மாதிரியே ஒன்னொன்னா அப்படியே பண்ண ஆரம்பிக்கிறான். முதல் ஐட்டமா சிங்கம் எப்படி பண்ணுமோ அது மாதிரி இவன் செஞ்சு காமிக்கிறான். ரொம்ப வெறித்தனமா பின்னாடி இருந்து தாக்கி ஒரு அனல் பறக்கும் சம்பவத்தை செய்யறான். ஹீரோயினும் பல்ல கடிச்சுக்கிட்டு வேற வழி இல்லாம அவன் கொடுக்கறத எல்லாத்தையுமே நல்லா வாங்கிக்கிறான். அப்படியே ரவுண்டுக்கு மேல ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு ஒரு ஒரு மிருகமும் எப்படி மேட்டர் பண்ணும் அப்படின்னு செஞ்சு காமிச்சுக்கிட்டு நல்லா வெளுத்து வாங்கி பயங்கரமா என்ஜாய் பண்றான். நிறுத்தி நிதானமா நல்லா டைம் எடுத்துக்கிட்டு அவன் லிஸ்ட்ல இருக்கிற எல்லாத்தையுமே ஒன்னொன்னா அப்படியே செஞ்சுக்கிட்டே வரான்.
அதுக்கப்புறம் ஹீரோயினோட அப்பா அவன் பொண்டாட்டிக்கிட்ட சொல்றான், என் கையில இருக்கிற கட்டை அவுத்து விடுறி, நம்ம பொண்ணை காப்பாத்தணும். அந்த ஜாக்கு ஒரு வெறி பிடிச்ச மிருகண்டி, அவன் நம்ம பொண்ணு அவன் கிட்ட சிக்கிக்கிட்டா, அவளை எப்படியாவது காப்பாத்தணும், என் கையில இருக்கிற கட்டை அவுத்து விடு அப்படின்னு ஹீரோயினோட அப்பா கேக்குறாரு. ஆனா ஹீரோயினோட அம்மா இவர் சொல்றது எதுவுமே கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு ரொம்ப கூலா டான்ஸ் ஆடுறாங்க. இப்போ உன் கையில இருக்கிற கட்டை அவுத்து விட்டா நீ என்ன பண்ணுவ? உள்ள போய் அவங்க பண்ணிட்டு இருக்கிற மேட்டரை நீ தடுப்ப. அதுக்கப்புறம் என்ன ஆகும்? அந்த கடுப்புல இந்த ஜாக்கு நம்ம வீடு, பங்களா, காரு, ஃபேக்டரி எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு அவன் போயிடுவான். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்? அதை பத்தி நீ யோசிச்சியா? நீ பண்ண தப்புக்காக நாளையிலிருந்து நாங்க எல்லாரும் பிச்சை எடுக்கணுமா என்ன? இன்னைக்கு ஒரு நைட் மட்டும் தானே, அதெல்லாம் நம்ம பொண்ணு ரொம்ப அசால்ட்டா சமாளிப்பா, சரியா? நீங்க சும்மா கம்முன்னு உட்காருங்க அப்படின்னு ஹீரோயினோட அம்மா ரொம்ப அலட்சியமா பேசுறாங்க. ஹீரோயினோட அப்பாவுக்கும் என்ன பண்றதுன்னே புரியல. பொண்ணை எப்படியாவது காப்பாத்தணும்னு துடியா துடிக்கிறாரு. இங்க பார்த்தா ஹீரோயினும் ஜாக்கும் ரவுண்டுக்கு மேல ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு புது புது விஷயங்களை ட்ரை பண்றாங்க. முன்னாடி பின்னாடி சைடுல அப்படின்னு ஒரு இடத்த கூட விட்டு வைக்காம இந்த வெறியன் ஜாக்கு கதற கதற பிரிச்சு மேயிறான். அடி ஒன்னொன்னும் இடி மாதிரி கொடுத்து நிறுத்தாம ஷாட் போடுறான். ஜாக்கோட ஸ்டாமினாவை பார்த்து ஹீரோயினும் அப்படியே மிரண்டு போறா. அது எப்படி இவன் சோர்ந்து போவாம பண்றான்னு பார்த்தா தலைவர் ஒரு ஒரு ரவுண்டு முடிஞ்சதும் பாத்ரூமுக்கு போய் ஒரு மர்மமான ஒரு மருந்து ஒண்ணு சாப்பிட்டுட்டு வரான். அதனால இவன் தம்பி எப்ப பார்த்தாலும் கடப்பாற மாதிரி நிக்குது. அதை பார்த்து ஹீரோயினும் அப்படியே கதி கலங்கி போறா. ஐயோ இனிமே என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு அவ யோசிச்சு அப்படியே மிரண்டு போறா. ஹீரோயின் இதெல்லாம் பார்த்து பயப்படும் போது ஜாக்குக்கு பயங்கரமா மூட் ஆகுது. இதெல்லாம் பார்க்கும்போது அவனுக்குள்ள ஒரு புது விதமான ஒரு குதூகலம். மெதுவா அவன் லிஸ்ட்ல இருந்து ஒன்னொன்னா அப்படியே அவுத்து விடுறான். அவன் மனசுல பிளான் பண்ணிக்கிட்டு வந்தது எல்லாத்தையுமே நிறுத்தி நிதானமா நல்லா டைம் எடுத்துக்கிட்டு வெளுத்து வாங்குறான். கட்டிலு உடையிற மாதிரி ஷாட்டு போட்டு அந்த பில்டிங்கே அதிர்ற மாதிரி பயங்கரமா சத்தம் போடுறான். நீ கத்துற சத்தம் வெளியே உங்க அப்பனுக்கு கேட்கணும் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு முன்னாடியும் பின்னாடியும் இறக்கமே இல்லாம சர மாதிரியா தாக்குறான். எப்படா விடியும், எப்படா இந்த ராட்சசன் கிட்ட இருந்து தப்பிக்க முடியும்னு ஹீரோயினும் டைமையே பார்த்துக்கிட்டு அவன் கொடுக்கறத எல்லாத்தையுமே கண்ணை மூடிக்கிட்டு வாங்கிக்கிறா. பல்ல கடிச்சுக்கிட்டு வேற வழி இல்லாம எல்லாத்தையுமே சகிச்சுக்கிறா. அப்பம் பண்ண தப்புனால இப்படி அனுபவிக்கிறோமேன்னு தலையில அடிச்சுக்கிறா. ரூமுக்கு வெளியே இந்த அப்பாவும் ஹீரோயின் கதற சத்தத்தை கேட்டுக்கிட்டு மனசுடைஞ்சு போறான். என்னாலதானே என் செல்லத்துக்கு இந்த நிலைமை அப்படின்னு யோசிச்சு தேம்பி தேம்பி அழுகுறான். என் கையில இருக்கிற கட்டை அவுத்து விடுன்னு பொண்டாட்டி கிட்ட பயங்கரமா கெஞ்சி பாக்குறான். உனக்கு அவனை பத்தி தெரியாது, அவன் ஒரு மேட்டர் வெறி பிடிச்ச மிருகண்டி, அவன் அவன் போட ஆரம்பிச்சா நிறுத்தவே மாட்டாண்டி, அவன் அவன் கூட மேட்டர் பண்ணா நாலு நாளைக்கு நடக்க முடியாதுடி, அப்படி பண்ணுவான். சொன்னா கேளு, என் கையில இருக்கிற கட்டை அவுத்து விடு, நம்ம பொண்ணை காப்பாத்தணும், நம்ம பொண்ணு உயிருக்கே ஆபத்துடி, ஏன் நான் சொல்றதை நீ சீரியஸா எடுத்துக்க மாட்டற, இதெல்லாம் உனக்கு தமாசா இருக்கா, நம்ம பொண்ணு கத்துற சவுண்ட் உனக்கு கேட்கலையா என்ன, மனசாட்சியே இல்லையாடி உனக்கெல்லாம், கையில இருக்கிற கட்டை அவுத்து விடுறி அப்படின்னு ஹீரோயினோட அப்பா கெஞ்சி பாக்குறாரு. அதுக்கு ஹீரோயினோட அம்மா சொல்றாங்க, இதுக்கெல்லாம் நீங்க தானே ஒத்துக்குனீங்க, அப்ப யோசிக்கலையா நீங்க இதெல்லாம், அந்த ஜாக்கு ஒரு வெறி பிடிச்ச மிருகம்னு உங்களுக்கு அப்ப தெரியாதா என்ன, இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா எப்படி வேணாலும் மேட்டர் பண்ணிக்கோன்னு நீங்க தானே அவனுக்கு பர்மிஷன் கொடுத்தீங்க, இப்ப என்னன்னா இப்படி பேசுறீங்க அப்படின்னு பொண்டாட்டி கேட்க இந்த கிழவன் சொல்றான், என்ன மன்னிச்சிடு, நான் தெரியாம ஒத்துக்கிட்டேன், அந்த டைம் டென்ஷன்ல நான் எதுவுமே யோசிக்கல, நம்ம வீடு காசு சொத்து இது எல்லாமே போற டென்ஷன்ல நான் ஒண்ணுமே யோசிக்காம அப்படி ஒத்துக்கிட்டேன், ஆனா அது ரொம்ப பெரிய தப்புன்னு எனக்கு இப்பதான் புரியுது. அதுவும் நம்ம பொண்ணு கத்துற சத்தத்தை கேட்கும்போது என்னால தாங்க முடியல. உள்ள அவன் என்னென்ன பண்றான்னு என்னால கற்பனை செஞ்சு பார்க்க முடியுது. ரொம்ப கொடுமை பண்றான். அதெல்லாம் நம்ம பொண்ணால தாங்க முடியாது. விடியறதுக்கு இன்னும் எட்டு மணி நேரம் இருக்கு. அது வரைக்கும் நம்ம சும்மா இருந்தோம்னா அவன் கண்ணா பின்னான்னு மேட்ரு பண்ணி நம்ம பொண்ணை நாசம் பண்ணிடுவான். அவ தொண்டை எல்லாத்தையும் கிழிச்சிடுவாண்டி அவன். என் கையில் இருக்கிற கட்டை அவுத்து விடு, உன் காலில் விழுந்து நான் கெஞ்சுறேன் அப்படின்னு ஹீரோயினோட அப்பா பயங்கரமா கெஞ்சி பாக்குறான். ஹீரோயினோட அம்மா சொல்றாங்க, கட்டை அவுத்து விட்டா நீங்க உள்ள போய் எல்லாத்தையுமே சொதப்பிடுவீங்க. அவனும் கடுப்பாய் கிளம்பிடுவான். போறவன் சும்மா போக மாட்டான். நம்ம வீடு, காரு, பங்களா, ஃபேக்டரி எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் நம்ம நாளையிலிருந்து என்ன பண்ணுவோம்? மூணு பேரும் ரோட்ல இறங்கி பிச்சை எடுக்கலாம்னு சொல்றீங்களா? அதெல்லாம் என்னால முடியாது. எனக்கு சொகுசா வாழ்ந்து பழகி போயிடுச்சு. என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கைய என்னால விட்டு கொடுக்க முடியாது. இதெல்லாம் நீங்க சூது விளையாடுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். என்ன மன்னிச்சிடுங்க. உங்க கையில இருக்கிற கட்டை நான் அவுத்து விட மாட்டேன். இன்னைக்கு ஒரு நைட்டு தானே, அதெல்லாம் நம்ம பொண்ணுக்கு ஜுஜுபி மேட்ரு, அவனை ஈஸியா சமாளிச்சிடுவா. நீங்க ஓவரா டென்ஷன் ஆகாம கம்முன்னு உட்காருங்க சரியா அப்படின்னு ஹீரோயினோட அம்மா சொல்றாங்க. இவங்க இப்படி பேசிட்டு இருக்கும் போதும் ஹீரோயினோட கதற சத்தம் அந்த ரூம்ல இருந்து நிக்காம வந்துகிட்டே இருக்கு. பொண்ணை எப்படியாவது காப்பாத்தணும்னு ஹீரோயினோட அப்பா என்ன பண்ணலாம்னு பயங்கரமா யோசிக்கிறான். இந்த ஜாக்கு சொல்றதை எல்லாத்தையுமே அனுசரிச்சுக்கிட்டு ஹீரோயினும் அவன் கேட்கறது எல்லாத்தையுமே ஒன்னு ஒன்னா செஞ்சு கொடுக்கறா. இவளும் அப்படி பணிஞ்சு கொடுக்க கொடுக்க ஜாக்கோட ஆசைகள் ரொம்ப ஓவரா ரொம்ப கேவலமா வளர்ந்துட்டே போகுது. சில கன்றாவியான விஷயங்களை ஹீரோயின் கிட்ட கேட்கறான். அதை செய்ய சொல்லி வற்புறுத்துறான். வேற என்ன வேணாலும் கேளுங்க, அது மாதிரி விஷயத்தெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல ஜாக்குக்கு பயங்கரமா கோபம் வருது. வாத்த, நான் சொல்றது எல்லாத்தையுமே நீ செய்யணும், இது மட்டும் தான் பண்ணுவேன், அதை பண்ண மாட்டேன் அப்படியெல்லாம் நீ பேசவே கூடாது. உங்க அப்பா எனக்கு செஞ்சு கொடுத்த டீல நீ மறந்துட்டியா என்ன? இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா நான் என்ன வேணாலும் பண்ணிக்கலான்னு உங்க அப்பாவே சொல்லிட்டாரு. என்ன வேணாலும் அப்படின்னு சொன்னா அதோட அர்த்தம் என்னன்னு உனக்கு தெரியுமா? என்னோட ஆசைகளுக்கு எல்லையே கிடையாது. நான் என்ன சொன்னாலும் நீ வாயை மூடிக்கிட்டு எல்லாத்தையும் செய்யணும். இன்னொரு தடவை நீ அதிக பிரசங்கித்தனமா எதிர்த்து பேசணும்னு வச்சுக்கோ, அப்புறம் நடக்கிறதே வேற. அனுபவிச்ச வரைக்கும் லாபம்னு சூதாட்டத்துல ஜெயிச்ச எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு நான் இங்கிருந்து கிளம்பிடுவேன். நாளையிலிருந்து உங்களுக்கு தங்குறதுக்கு வீடு கூட இருக்காது. குடும்பத்தோட ரோட்ல இறங்கி பிச்சை எடுக்க வேண்டியதா நீங்க. அதை நல்லா மனசுல வச்சுக்கோ. இனிமே நான் பேசும்போது எதிர்த்து பேசாத அப்படின்னு பயங்கரமா டென்ஷன் ஆகுறான். அவன் டென்ஷனை ரிலீஸ் பண்றதுக்காக குனிய வச்சு நல்லா வெளுத்து வாங்குறான். அவன் காட்டு மிராண்டித்தனமா அடிக்கிற சத்தத்தை எல்லாத்தையுமே ஹீரோயினோட அம்மா ரூமுக்கு வெளியே இருந்துகிட்டு கேக்குறாங்க. என்னடா நடக்குது உள்ள, நம்ம பொண்ணை போட்டு இப்படி வெளுத்து வாங்குறான்? புருஷன் சொன்ன மாதிரியே இவன் ரொம்ப பெரிய சைக்கோவா இருப்பான் போல, ஒரு மேட்டர் வெறி பிடிச்ச மிருகம். இப்படியே போனா நம்ம பொண்ணுக்கு என்ன ஆகும்னு இந்த ஆன்ட்டி பயங்கரமா யோசிக்கிறாங்க. உள்ள அவங்க என்னென்ன பண்றாங்கன்னு இந்த ஆன்ட்டியும் அப்படியே கற்பனை பண்ணி பாக்குறாங்க. நான் இனிமே எதிர்த்து பேச மாட்டேன், நீங்க என்ன சொன்னாலும் செய்யறேன், என்ன மன்னிச்சிடுங்க, நான் தெரியாம அப்படி பேசிட்டேன், தயவு செய்து எங்களை ஏழையாக்கிடாதீங்க அப்படின்னு ஹீரோயின் ஜாக்கு கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுவுறா. நீ மன்னிப்பு கேட்டு அழும்போது ரொம்ப அழகா இருக்கிற, இந்த அழக நான் கவனிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி டக்குன்னு எழுந்துக்கிறான். அப்புறம் என்ன, பாத்ரூமுக்கு போய் ஒரு மருந்து சாப்பிட்டுக்கிட்டு வந்து தம்பிய உருவி உருவி ரெடி பண்ணி அடுத்த ரவுண்டுக்கு போறான். ஏதோ ஒரு மல்யுத்தம் நடக்கிற மாதிரி துடிக்க துடிக்க கதற விடுறான். உலகத்தையே மறந்து ஒரு மஜாவான விளையாட்டு விளையாடுறாங்க. முன்னாடி பின்னாடி சைட் ஷாட்டு அப்படின்னு ஒரு இடத்தை விட்டு வைக்காம நிறுத்தி நிதானமா நல்லா டைம் எடுத்துக்கிட்டு ரசிச்சு ருசிச்சு ஒரு வழி ஆக்குறான். போதும் போதும்னு எவ்வளவு கத்தியும் கேட்காம அவன் செய்யற வேலையில தீயா இருக்கிறான். மருந்து சாப்பிட்டதால தம்பியும் நின்னு பேசுறான். ஒரு ரவுண்டு ரெண்டு ரவுண்டோட நிறுத்துவான்னு பார்த்தா அவன் பாட்டுக்கு மூணாவது ரவுண்டு நாலாவது ரவுண்டு அஞ்சாவதுன்னு நிறுத்தாம போய்கிட்டே இருக்கிறான். இவன் மனுஷனா இல்ல குதிரையான்னு ஹீரோயினுக்கும் ஒண்ணுமே புரியல. கதற கதற வெளுத்து வாங்குறான். அவன் வாழ்க்கையில எப்படியெல்லாம் மேட்ரு பண்ணணும்னு அவனுக்கு ஆசைகள் இருந்ததோ அது எல்லாத்தையுமே ஒண்ணு விடாம செஞ்சுக்கிறான். எப்படா விடியும், எப்படா இவங்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகலாம்னு ஹீரோயினும் துடியா துடிக்கிறான். இந்த ஜாக்கு ஒரு ஒரு ரவுண்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்ரூமுக்கு போய் ஏதோ ஒரு மர்மமான மருந்து ஒன்னு சாப்பிட்டுட்டு வரான். அது சாப்பிட்டதுக்கு அப்புறம் இவன் தம்பி கடப்பாற மாதிரி நிக்குது. First gear second gear top கியர்னு போட்டு கண்ணா பின்னான்னு துடிக்க விடுறான். இப்படி எல்லாம் கூட மேட்ரு பண்ணுவாங்களான்னு ஹீரோயினுக்கும் அன்னைக்கு தான் புரியுது. அங்கிள அசால்ட்டா ஹேண்டில் பண்ணலாம்னு அவ தப்பா நினைச்சுக்கிட்டு தான் இதுக்கு எல்லாத்துக்குமே ஒத்துக்கிட்டா. ஆனா இந்த ஜாக்கு இப்படி நாறு நாரா பிரிச்சு மேய்வான்னு அவ கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. புதுசு புதுசா யோசிச்சு யோசிச்சு பண்றான். டைம் எடுத்து நிறுத்தி நிதானமா நல்லா என்ஜாய் பண்றான். முன்னாடி பின்னாடி சைடுல அப்படின்னு ஒரு இடம் விடாம சர மாதிரியா தாக்குறான். ஹீரோயினுக்கும் அப்போ அப்போ லைட்டா மஜாவா இருக்கு. அப்படி இருந்தாலும் இவன் இப்படி காட்டு மிராண்டித்தனமா பண்றதை பார்க்கும்போது அவளுக்கு பயங்கர பயமா இருக்கு. அஞ்சே அஞ்சு நிமிஷம் மட்டும் ரெஸ்ட் கொடுத்துக்கிட்டு உடனே அடுத்த ரவுண்டுக்கு போறான். செய்யற வேலையில தீயா இருக்கிறான். தனக்கு கிடைச்ச டைமை கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாம நல்லா யூஸ் பண்றான். கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாம நல்லா ஜூஸ் போட்டு குடிக்கிறான். வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்கிற, நல்லா சத்தம் போட்டு கத்துடி, நீ கத்துற சத்தம் வெளியே உங்க அப்பனுக்கு கேட்கணும் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றான். நிறுத்தாம ஷாட்டு போட்டு துடிக்க விடுறான். ஹீரோயினோட அம்மா மெதுவா சத்தமே போடாம இந்த ரூமுக்குள்ள வராங்க. வெறித்தனமான இந்த மேட்டரை பார்த்து அப்படியே பிரமிச்சு போறாங்க. இதெல்லாம் பார்த்து இவங்களுக்கும் பயங்கரமா மூடாவது. கையை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம தன் கையே தனக்குதவின்னு சொல்லிக்கிட்டு அவங்களே அவங்கள சந்தோஷப்படுத்திக்கிறாங்க. இப்படி ஒரு அனல் பறக்கும் சம்பவத்தை அவங்க வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. எல்லாமே ரொம்ப புதுசா இருக்கு. புது புது ஆங்கிள் ஜாக்கு வெளுத்து வாங்குறத ஹீரோயினோட அம்மா ஒண்ணு விடாம பாக்குறாங்க. டேபிள் மேல ஒரு சென்ட் பாட்டில் ஒண்ணு பாக்குறாங்க. அதை மெதுவா எடுக்கிறாங்க. அவங்க கைக்கு பதிலா இந்த பாட்டில பயன்படுத்திக்கிறாங்க. ரொம்ப மஜாவான ஆழங்களுக்கு போய் ஒரு புது உலகத்துக்குள்ள நுழையறாங்க. உலகத்தையே மறந்து நல்லா உல்லாசமா கையடிக்கிறாங்க. பொண்ணு வெறித்தனமா வாங்குறத பாத்துக்கிட்டு அவங்களே அவங்கள சந்தோஷப்படுத்திக்கிறாங்க. அவங்க ஓரமா நின்னுகிட்டு கையடிக்கிறத ஜாக்கு பாக்குறான். உடனே அவங்க கிட்ட ஓடி போய் பேசுறான். எதுக்கு இப்படி தனியா நின்னு கஷ்டப்படுறீங்க, வாங்க நீங்களும் வந்து எங்க விளையாட்டுல கலந்துக்கோங்க. நாங்க ரெண்டு பேரும் மட்டும் விளையாடி விளையாடி லைட்டா போர் அடிக்குது, நீங்களும் வந்தீங்கன்னா ரொம்ப மஜாவா இருக்கும், வேற லெவல்ல இருக்கும், வாங்க அப்படின்னு நைசா பேசி ஹீரோயினோட அம்மாவையும் அவங்களோட மஜாவான விளையாட்டுக்குள்ள கொண்டு போறான். ஹீரோயினோட அம்மாவும் லைட்டா வெக்கப்பட்டுக்கிட்டு இந்த குஜாலான விளையாட்டுல அவங்களும் கலந்துகிட்டு ஜாக்கு சொல்றது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு நல்லா ஒத்துழைக்கிறாங்க. மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரு வேற லெவல் மேட்டர் பண்றாங்க. தலை எது, கால் எது, கை எது அப்படின்னு பாக்குற நமக்கு பயங்கரமா குழப்பம் வர மாதிரி ஒரு நெருப்பு மாதிரி ஒரு சம்பவத்தை பண்றாங்க. வில்லன் ஜாக்கும் ரெண்டு பேரையும் நல்லா கதற விடுறான். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே அவன் சொல்றான், இன்னைக்கு எனக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு நாள், இப்படி எல்லாம் விதவிதமா நான் என்ஜாய் பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உங்க ரெண்டு பேரையும் ஒரே நேரத்துல செய்யும் போது ரொம்ப குஜாலா இருக்கு. என்னால வார்த்தைகளால விவரிக்கவே முடியல. எவ்வளவோ பேரை போட்டிருக்கிறேன், ஆனா இவ்வளவு மஜாவான ஒரு சம்பவத்தை நான் இது வரைக்கும் பண்ணதே இல்லை. இது எனக்கு தினமும் வேணும். இதுக்காக எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல. இந்த குதூகலமான இன்பம் இல்லாம இனிமே என்னால வாழ முடியாது. இது எனக்கு தினமும் வேணும் அப்படின்னு சொல்றான். அப்படின்னு வெறித்தனமா பேசிக்கிட்டு தம்பியை உருவி உருவி அடுத்த ரவுண்டுக்கு ரெடி ஆகுறான். அதுக்கப்புறம் ஹீரோயினும் அவங்க அம்மாவும் விளையாடுற விளையாட்டை பார்த்து வில்லன் ஜாக்கு அப்படியே வாயை பொளக்குறான். என்ன மேட்டர்ரா டேய், இந்த ஜாக்கு எவ்வளவோ பொண்ணுங்களை போட்டிருக்கிறான், அப்படி இருந்தும் இது மாதிரி ஒரு அனல் பறக்கும் மேட்டரை அவன் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. அம்மாவும் பொண்ணும் பண்ற சில்மிஷங்களை பார்த்து அப்படியே வியந்து போறான். நம்ம மூணு பேரும் மட்டும் என்ஜாய் பண்ண எப்படி, உங்க அப்பாவும் வந்தாருன்னா மேட்டரு வேற லெவல்ல இருக்கும், அவனை போய் நான் கூப்பிட்டுட்டு வரேன், நாலு பேரும் ஒன்னா சேர்ந்து கும்மு கும்முன்னு கும்மி எடுப்போம், நம்ம வாழ்க்கையிலேயே இது ஒரு மறக்க முடியாத அனுபவமா இருக்க போது, நான் போய் உங்க அப்பாவை கூப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு ஜாக்கு சொல்றான். அதெல்லாம் கேட்டு அம்மாவும் பொண்ணும் அப்படியே மிரண்டு போறாங்க. ஐயோ, அந்த ஆளு வந்துட்டா எப்படி, அவர் முன்னாடி எப்படி மேட்டர் பண்றது அப்படின்னு யோசிச்சு ஹீரோயினும் அம்மாவும் திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன பண்றதுன்னே தெரியாம. இவங்க எல்லாருக்கும் வேற வழியே இல்லை. ஜாக்கு என்ன சொன்னாலும் அதை கேட்டு எல்லாமே அனுசரிச்சு போகணும். அப்படிப்பட்ட ஒரு மோசமான சுச்சுவேஷன். அதனால இவங்களும் ஓகேன்னு ஒத்துக்கிறாங்க. ஜாக்கு உடனே போய் ஹீரோயினோட அப்பாவை இந்த ரூமுக்குள்ள கொண்டு வர முயற்சி பண்றான். ஆனா இந்த கிழவன் ரூமுக்குள்ள வரவே மாட்டான். டேய், இதெல்லாம் உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியலையாடா, உன்கிட்ட சூது விளையாடி தோத்து போனேன், நீ என் பொண்ணை கேட்ட அதையும் கொடுத்தேன், இப்போ என்னையும் உள்ள வர சொல்ற, இதெல்லாம் எப்படிடா, என்னால அதெல்லாம் பார்க்க முடியாதுடா, என்னை விட்டுரு, தயவு செய்து அதெல்லாம் என்ன பார்க்க வச்சிடாதடா டேய், என்னால அதெல்லாம் முடியாது அப்படின்னு ஹீரோயினோட அப்பா எவ்வளவு கெஞ்சியும் கேட்காம அவனை வற்புறுத்தி தர தர தரன்னு இழுத்து இந்த ரூமுக்கு கொண்டு வரான். இந்த ரூமுக்கு வந்ததும் இந்த அப்பன் பார்த்த காட்சி இருக்கே, ஐயோ, அவன் பொண்டாட்டியும் பொண்ணும் வெறித்தனமா விளையாடுறத அவன் கண்ணால பாக்குறான். இப்படி ஒரு கேவலமான விஷயத்த அவன் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. அவனுக்கு அப்படியே வேர்த்து ஊத்துது, கைகால்லாம் படபட படன்னு நடுங்குது. அதிர்ச்சியில என்ன பண்றதுன்னு அவனுக்கு தெரியல. பொண்டாட்டி எப்படா உள்ள வந்தா, அவ எதுக்கு இவங்க கூட கலந்துகிட்டா, என்னடா நடக்குது இங்க, என்ன சுத்தி இருக்கிற எல்லாரும் இப்படி மேட்டர் வெறி பிடிச்சு அலையறாங்களேன்னு அவனுக்கு அப்படியே அருவருப்பா இருக்கு. வில்லன் ஜாக்கும் ஹீரோயினை அப்பா முன்னாடியே நாசம் பண்றான். துடிக்க துடிக்க கதற விடுறான். இதெல்லாம் பார்த்து ஹீரோயினோட அப்பாவும் அப்படியே கலங்கி போறான். காசுக்கு ஆசைப்பட்டு இப்படி ஒரு கேவலமான தப்பு பண்ணிட்டோமேன்னு தேம்பி தேம்பி அழுகுறான். சூது ஆடாம இருந்திருந்தா என் குடும்பத்துக்கு இந்த நிலைமை வந்திருக்காதேன்னு கதறி கதறி அழுகுறான். இந்த அப்பா அழுகுறத பார்க்கும்போது ஜாக்குக்கு பயங்கரமா மூடு வருது. அவனுக்குள்ள ஒரு புதுவிதமான ஒரு குதூகலம். இந்த அப்பா அழுவுறத பார்க்கும்போது வில்லன் ஜாக்கோட தம்பி பயங்கரமா நட்டுக்குது. இந்த விளையாட்டு நல்லா இருக்கேன்னு சொல்லி இந்த அப்பனை இன்னும் அழ வைக்கிறதுக்காக வெறித்தனமா மேட்டர் பண்ணி வெளுத்து வாங்குறான். முன்னாடி பின்னாடி அப்படின்னு ஒரு இடம் விடாம அடிச்சு பட்டைய கலப்புறான். அவங்களோட வெறி பிடிச்ச விளையாட்டை பார்த்து பார்த்து இந்த அப்பா கதறி கதறி அழுவுறான். அது ஒரு முடிவில்லா வட்டம் மாதிரி கண்ணா பின்னான்னு நடந்துகிட்டே இருக்கு. போதும் விட்டுறா, போதும் விட்டுறான்னு இந்த கிழவனும் கெஞ்சி பாக்குறான். ஆனா வில்லன் ஜாக்குக்கு இவன் இப்படி கெஞ்சி கெஞ்சி அழுவுற சத்தத்தை கேட்கும் போது அவன் மேட்டர் பண்ற வேகத்தை அதிகரிச்சுக்கிட்டே போறான். சீறி பாயிர காளை மாதிரி கடிச்சு கொதறி மென்னு துப்புறான். ஜாக்கு ஹீரோயினோட அப்பாவை பார்த்து சொல்றான், நீயும் இந்த விளையாட்டுல வந்து சேர்ந்துக்கோ, ரொம்ப மஜாவா இருக்கும். நாங்க மூணு பேரும் மட்டும் விளையாடி விளையாடி கொஞ்சம் போர் அடிக்குது, நீயும் உள்ள வந்து நல்லா மேட்ரு பண்ணி விளையாடு அப்படின்னு ஹீரோயினோட அப்பாவை பார்த்து ஜாக்கு வற்புறுத்துறான். நான் வரமாட்டேன், இதெல்லாம் என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியல, இதெல்லாம் பார்க்கறதுக்கே இவ்வளவு அருவருப்பா இருக்கு, அது பத்தலன்னு என்னையும் உங்க விளையாட்டுக்கு கூப்பிடுறீங்களே, டேய் ஜாக்கு உனக்கு மனசாட்சியே இல்லையாடா, ஏன்டா என்னை இப்படி சித்திரவதை பண்ற, அதுதான் நீ கேட்டது எல்லாத்தையுமே நான் கொடுத்துட்டேன்ல, நீயும் நல்லா மேட்ரு பண்ணி என்ஜாய் பண்ணிக்கிட்ட, இப்போ மரியாதையா என் வீட்டை விட்டு போடா அப்படின்னு சொல்லி ஹீரோயினோட அப்பா கதறி கதறி அழுகுறாரு. இதெல்லாம் கேட்டு ஜாக்கு சொல்றான், சூது விளையாட்டுல நீ தோத்தவன், நான் ஜெயிச்சவன், ஜெயிச்சவன் சொல்றத நீ மரியாதையா கேட்டுதான் ஆகணும், நான் சொல்றத நீ செய்யலன்னா உன்னோட வீடு, காரு, பங்களா, ஃபேக்டரி இது எல்லாத்தையுமே நான் எடுத்துப்பேன், நாளையிலிருந்து நீயும் உன் குடும்பமும் நடு தெருவுக்கு வந்துருவீங்க, நீங்க எல்லாரும் அஞ்சுக்கும் பத்துக்கும் ரோட்டுல பிச்சை எடுப்பீங்க, அதெல்லாம் உனக்கு தேவையா, உன் குடும்பத்தை பத்தி யோசிச்சு பாரு, நீ செஞ்ச தப்பால உன்னோட பொண்டாட்டியும் உன் பொண்ணும் ரோட்ல பிச்சை எடுக்கணுமா என்ன, அதனால ஒழுங்கு மரியாதையா நான் சொல்றத கேளு, மரியாதையா எழுந்து வா, எங்க மேட்டர் விளையாட்டுல நீயும் கலந்துக்கோ அப்படின்னு ஜாக் பயமுறுத்தினதால வேற வழி இல்லாம இந்த அப்பாவும் இந்த மேட்டர் விளையாட்டுல கலந்துக்கிறாரு. அப்பாவும் ஹீரோயினும் நல்லா வெறித்தனமா மேட்டர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்து மூடாயி ஜாக்கும் பயங்கரமா கையடிக்கிறான். இன்னைக்கு இது மாதிரி ஒரு வேற லெவல் சம்பவத்தை பாப்பான்னு அவன் கனவுல கூட எதிர்பார்க்கல. அப்பாவும் ஹீரோயினும் உலகத்தையே மறந்து ஒரு வேற லெவல் விளையாட்டு விளையாடுறாங்க. வில்லன் ஜாக்கும் நிறுத்தாம கையடிக்கிறான். மேட்டர் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோயின் சொல்றா, என்னப்பா இவ்வளவு வெறித்தனமா மேட்டர் பண்றீங்க, நான் யாருன்னு தெரிஞ்சு பண்றீங்களா இல்ல தெரியாம பண்றீங்களா? இந்த வீரத்தை சீட்டு விளையாடும் போது காமிச்சிருந்தீங்கன்னா நம்ம குடும்பத்துக்கு இப்படி ஒரு கேவலமான நிலைமை வந்திருக்காது, இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தான் அப்படின்னு ஹீரோயின் அப்பாவை பார்த்து ரொம்ப அசிங்கமா திட்டுனதும் அப்பாவுக்கும் இதை கேட்டு பயங்கரமா கோபம் வருது. அந்த கோபத்திலேயே அப்படியே வெறித்தனமா மேட்டர் பண்றான். நிறுத்தாம மூச்சு திணற திணற அடிக்கிறான். ஒரு கட்டத்துல ஹீரோயினோட கழுத்தை புடிச்சுக்கிட்டு அப்படி மிருகத்தனமா ஷாட் அடிச்சதால மூச்சு திணறி ஹீரோயின் அப்படியே செத்து போயிடுறா. அதை பார்த்து அப்பா அப்படியே கலங்கி போறான். என்னடா பண்ணோம்னு அவனுக்கே தெரியாம அப்படியே கதறி கதறி அழுகுறான். ஐயோ என்ன மன்னிச்சிருமா, உணர்ச்சி வசப்பட்டு தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு கலங்கி கலங்கி அழுகுறான். அதை அப்படியே கட் பண்ணிட்டு ஹீரோயின் அப்படியே தூக்கத்திலிருந்து எழுந்துக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஆக்சுவலா என்ன நடந்ததுன்னா, படத்துல இவ்வளவு நேரம் நடந்தது எல்லாமே ஹீரோயினோட கனவு. அப்பா சூது விளையாடினது, அதுல தோத்து போனது, அதுக்கப்புறம் கண்ணா பின்னான்னு மேட்டர் நடந்தது, அது எல்லாமே அவளோட ஒரு கெட்ட கனவு. தூக்கத்திலிருந்து எழுந்த உடனே தான் அவளுக்கே எல்லாம் புரியுது. அதுக்கப்புறம் திரும்பவும் தூங்குறா. ஹீரோயின் தூங்குனதுக்கு அப்புறம் வில்லன் ஜாக்கு ஹீரோயினோட ரூம் கதவை மெதுவா திறக்கிறான். ஹீரோயின் அசந்து தூங்கிட்டு இருக்கிறத இவன் பாக்குறான். மெதுவா போய் பக்கத்துல உட்காந்து அவ தலைய தடவி விடுறான். யாரோ நம்மள தொடுறாங்களேன்னு ஹீரோயினும் டக்குன்னு எழுந்துக்கிறான். உடனே ஜாக் சொல்றான், பயப்படாத, நான் உங்க அப்பாவோட ஃப்ரெண்டு, நானும் உங்க அப்பாவும் பக்கத்து ரூம்ல சீட்டு விளையாடிட்டு இருந்தோம். உங்க அப்பா என்கிட்ட தோத்து போயிட்டாரு. உங்க வீடு, காரு, பங்களா, ஃபேக்டரி எல்லாத்தையுமே அவர் இழந்துட்டாரு. உன் கூட கொஞ்ச நேரம் மஜாவா இருக்கிறதுக்கு அவர் ஒத்துக்கிட்டாருன்னா அவர் தோத்தது எல்லாத்தையுமே நான் திருப்பி கொடுத்துடுறேன் அப்படின்னு உங்க அப்பா கூட ஒரு டீல் ஒன்று போட்டேன். டீல் நல்லா இருக்கேன்னு அவரு ஒத்துக்கிட்டாரு. அதனாலதான் நான் இப்போ உன் ரூம்ல இருக்கிறேன். இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா நான் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்னு உங்க அப்பாவே சொல்லிட்டாரு. அதனால சத்தம் போடாம பிரச்சனை எதுவும் பண்ணாம அங்கிள் சொல்றபடி நீ நடந்துகிட்டன்னா உனக்கும் நல்லது, உங்க குடும்பத்துக்கும் நல்லது. இல்லனா நாளையிலிருந்து நீங்க மூணு பேரும் தங்குறதுக்கு வீடு கூட இல்லாம ரோட்டுல பிச்சை எடுக்க போறீங்க. அதெல்லாம் நடக்க கூடாதுன்னா நான் சொல்றது எல்லாத்தையுமே நீ கேட்டுதான் ஆகணும். என்ன சொல்ற, மேட்டரை ஆரம்பிக்கலாமா அப்படின்னு இந்த வில்லன் ஜாக்கு கேட்டதும் இதுவும் ஒரு கெட்ட கனவு தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஹீரோயின் பயங்கரமா சத்தம் போடுறா. அவ அப்படி பயத்துல அலறத காமிச்சுக்கிட்டு இந்த படத்தை அப்படியே முடிச்சுக்கிறாங்க. நண்பர்களே, என்னோட வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் இனிமே போட போற எல்லா வீடியோஸோட நோட்டிபிகேஷன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். வேறு ஒரு மஜாவான வீடியோவில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.